அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே சஹீஹுல் புகாரியுடைய விளக்க உரையை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் கிதாபுல் இல்ம், கல்வி என்ற தலைப்பில் முப்பத்தி நான்காவது பாடமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய நபிமொழியின் விளக்கத்தை நாம் பார்க்கவிருக்கின்றோம். முப்பத்தி நான்காவது பாடம் என்னவென்று சொன்னால், பாபு கைஃப யுக்பலுல் இல்ம், கல்வி எவ்வாறு கைப்பற்றப்படும், இந்த மனித சமுதாயத்திலிருந்து மார்க்க கல்வி எவ்வாறு அழிந்து போகும், அழிக்கப்படும் என்பதை பற்றி நபி அல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு முன்னறிவிப்பை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இந்த நபிமொழி தொடர்பான விளக்கத்தை நாம் ஏற்கனவே இதற்கு முன்னரும் பார்த்திருக்கின்றோம். இந்த செய்தி நூறாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் செவியேற்றேன், இன்னல்லாஹ லா யக்பிலு இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மினல் இபாத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களிடமிருந்து ஒரே அடியாக இந்த மார்க்க கல்வியை கைப்பற்றி விட மாட்டான். இந்த உலகத்தில் இருந்து மார்க்க கல்வி ஒரு நாள் அழியும். மக்கள் அனைவரும் அவங்க கையில் இருக்கக்கூடிய ஏடுகளிலும் மார்க்க கல்வி மார்க்க கல்வி எழுதப்பட்ட ஏடுகளும் அவங்கள்ட்ட இருக்காது. மார்க்க கல்வியை சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு காலம் ஏற்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்க கல்வியை வந்து ஒரே அடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைப்பற்றி விட மாட்டான் திடீரென்று. வலாக்கின் யக்பிலுல் இல்ம பிகப்லில் உலமா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கம் தெரிந்தவர்களை கைப்பற்றுவதின் மூலம், மார்க்கம் தெரிந்தவர்கள் மரணித்து விடுவதன் மூலம், மார்க்கம் தெரிந்தவர்களை கைப்பற்றுவதன் மூலம் அல்லாஹ் இந்த கல்வியை கைப்பற்றுவான். இறுதியாக நிலைமை எப்படி ஆகிவிடும்? ஹத்தா இதாலம் யுபுகி ஆலிமன், எந்த ஒரு மார்க்கம் தெரிந்தவரும் ஒரே ஒரு மார்க்கம் தெரிந்தவர் கூட இல்லாமல் ஆகிவிடும் பொழுது இத்தகத நாசு ரூசன் ஜுஹாலன், மக்கள் அறிவியினர்களை தலைவர்களாக எடுத்துக் கொள்வார்கள். ஃபசுயிலு, அந்த அறிவியினர்களிடம் போய் என்ன செய்வாங்க? அவர்கள் மார்க்க தீர்ப்பு கேட்பார்கள். ஃபஅஃப்து பிகைரி இல்மின், அவர்கள் எந்த விதமான அறிவும் இன்றி, அறிவு என்று சொன்னால் இறை செய்தி, குர்ஆன் சொன்னா உடைய அறிவும் இன்றி மார்க்க தீர்ப்பு வழங்கி ஃபலல்லு, அவர்கள் தாமும் வழிகெட்டு போவார்கள், அதல்லு, மக்களையும் வழிகெடுப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை இமாம் புகாரி அவர்கள் இந்த தலைப்புக்கு கல்வி எப்பொழுது கைப்பற்றப்படும் என்ற தலைப்பின் கீழ் பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்போ மக்கள்கிட்ட வந்து மார்க்கம் தெரிந்தவர்கள் எண்ணிக்கையில குறைந்து கொண்டே போகும் பொழுது மக்கள் மக்களிடமிருந்து மார்க்க கல்வி எடுபட்டு போய்விடும். அப்ப நம்ம கியாமத் நாளுடைய அடையாளங்கள்ல ஒன்று இந்த மார்க்க கல்வி மக்களிடம் என்ன செய்யப்படும், அது வந்து கைப்பற்றப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் எந்த அளவிற்கு இந்த மார்க்க கல்வியை கற்பதில் ஆர்வம் காட்டினாங்களோ, காலம் செல்ல செல்ல அந்த ஆர்வம் குறைந்து கொண்டே வருவதை நம்ம நிதர்சனமான உண்மையா நம்ம என்ன செய்யணும், பார்க்கிறோம். எத்தனையோ முஸ்லிம்கள்ட்ட வந்து இஸ்லாத்துடைய ஐந்து கடமைகள் என்னன்னு கேட்டா கூட சொல்ல தெரியாத முஸ்லிம்கள் கூட இருக்கிறாங்க. ஐந்து நேர தொழுகைகள் அந்த பெயரை கேட்டா கூட சொல்ல தெரியாத முஸ்லிம்கள் கூட என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அப்போ ஒரு காலம் வரும், அந்த காலம் வரும் என்ன செய்வாங்க, இப்பொழுதே அறிவியினர்கள் அதிகமாக பெருகிக் கொண்டே வரக்கூடிய ஒரு காலகட்டம் நாம இருக்கிறோம். இருந்தாலும் சத்தியத்தை சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, குர்ஆன் நம்மிடம் இருக்கிறது, ஹதீஸ் நம்மிடம் என்ன செய்து இருக்கிறது. ஆனா ஒரு காலம் வரும்போது எந்த ஒரு மார்க்கத்தை அறிந்து யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. நம்ம அறிஞர்களுடைய கருத்துக்களை ஏடுகள்ல இருந்து தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு செய்ய மக்கள்கிட்ட வந்து அந்த ஏடுகள்ல இருந்து படிக்கக்கூடிய எந்த விதமான மக்களும் என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. மார்க்க கல்வி மக்கள்கிட்ட வந்து என்ன செய்யப்பட்டுரும், அது எடுபட்டு போய்விடும். எடுபட்டு போய்விடும் பொழுது மக்களுக்கு யார் தலைவர்களாக இருப்பாங்கன்னு சொன்னோம்னா அறிவியினர்கள் தான், முட்டாள்கள் தான் என்ன செய்வாங்க, தலைவர்களாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் என்ன செய்வாங்க, மார்க்கம் தொடர்பாக கேட்பார்கள். அவங்க என்ன செய்வாங்க, தாமும் மக்களையும் வழிகெடுப்பார்கள், தாங்களும் என்ன செய்வாங்க, வழிகெட்டு போவார்கள். இப்படித்தான் மார்க்க கல்வி அளிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப நாம நமக்கு நாம எந்த அளவிற்கு மார்க்கத்தில் பேணுதலாக இருக்கிறோமோ, மார்க்கத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம கற்றுக் கொடுக்கிறோமோ, மார்க்கத்தை நாம் தெரிந்து கொள்கிறோமோ, அந்த அளவிற்கு நம்மை நாம் என்ன செய்யலாம், பாதுகாத்துக் கொள்ளலாம். நம்ம மார்க்கத்தில் ஆர்வம் இல்லாமல் நாம் போகும்போது நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம மார்க்க கல்வியை கொண்டு போய் சேர்க்காமல் ஆகும் பொழுது நாம தீயவர்களாக வழிகேடர்களாக மாறக்கூடிய ஒரு நிலைமை என்ன செய்யும், உண்டாகும் என்பதை இந்த செய்தி நமக்கு என்ன செய்கிறது, தெளிவுபடுத்துகிறது. அடுத்த தலைப்பு என்னவென்று சொன்னால் முப்பத்தி ஐந்தாவது பாடத்தலைப்பு, பாபு ஹல் யுஜ்அலு லினிசாஇ யௌமுன் அலா ஹிதத்தின் ஃபில் இல்ம். அதாவது பெண்களுக்காக, பெண்களின் கல்விக்காக தனியே ஒரு நாளை ஒதுக்கலாமா அப்படின்னு ஒரு பாடத்தலைப்பை இமாம் புகாரி இஸ்லாம் பதிவு செய்கிறாங்க. பெண்களுக்கு மட்டும் பயான் செய்வதற்கென்று தனியாக ஒரு நாளை ஏற்பாடு செஞ்சு அதை பெண்களுக்கு மட்டும் மார்க்க கல்வியை போதிக்கலாமா, அப்படி செய்வது கூடுமா அப்படி ஒரு கேள்வியை கேட்டு அதற்குரிய பதிலை நமக்கு நபிமொழியாக தருகின்றார்கள். நூத்தி ஒன்றாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, காலத்தின் நிசாவுலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெண்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து முறையிட்டார்கள். நபிகள் நாயகம் சொன்னாங்க, நபிகள் நாயகம் காலத்துல என்ன சொன்னார்கள், கலபனா அலைக்க ரிஜால், உங்களுடைய விஷயத்திலே எங்களை விட ஆண்கள் தான் உங்களிடம் மிகைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அதிகமான போதனைகளை, மார்க்க சட்டங்களை வந்து பெண்களை விட ஆண்கள் தான் என்ன செய்றாங்க, அதிகமா கேட்கிறாங்க. அப்போ ஃபஜஅல்லனா யௌமன் மின் நஃப்ஸி, அப்ப அந்த பெண்கள் சொல்றாங்க, அதிகமா ஆண்கள் தான் உங்கள்ட்ட இருந்து போதனைகளை கேட்கிறாங்க, எனவே பெண்களாகிய எங்களுக்கு நீங்க ஒரு நாள் என்ன செய்யுங்க, எங்களுக்கு வந்து சொல்லுங்க, ஏற்பாடு செய்யுங்கள் அப்படின்னு சில கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபவஅதஹுன்ன யௌமன், அவர்களுக்கென்று பெண்களுக்கென்று ஒரு நாளை வாக்களிக்கின்றார்கள். லக்கியஹுன்ன ஃபீஹி, அந்த நாளிலே அந்த பெண்களை அல்லாஹ்வின் தூதர் சந்தித்தார்கள். ஃபவஅலஹுன்ன, அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். வஅமரஹுன்ன, அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன மார்க்க சட்டங்களை எல்லாம் என்ன செய்தார்கள், கட்டளையிட்டார்கள். ஃபகான ஃபீமா கால லஹுன்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களுக்கு நிறைய போதனைகள் செய்தாங்க. அந்த போதனைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயங்களில் ஒன்றுதான், அந்த பெண்களுக்கு நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அது ஒரு விஷயத்தை மட்டும் என்ன செய்றாங்க, அபூ சயீத் குத்ரி சொல்லி காட்டுறாங்க. மா மின் குன்ன இம்ரஅத்துன் துகத்திம சலாசத்துமின் வலதிகா, உங்களில் எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவளுக்கு அவருடைய பிள்ளைகளிலிருந்து மூன்று குழந்தைகள் முற்படுத்தப்பட்டு விட்டார் அப்படின்னு சொன்னோம்னா, மூன்று குழந்தைகள் பருவ வயதை அடைவதற்கு முன்பாகவே அவங்க மரணித்து விட்டார் என்று சொன்னால், இல்லா காணலகா ஹிஜாபம் மினன்னார், அந்த குழந்தைகள் நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய திரையாக என்ன செய்வார்கள், அந்த பெண்ணுக்கு இருப்பார்கள். ஒரு பெண்ணுக்கு மூன்று குழந்தைகள் பிறக்குது, அந்த மூன்று குழந்தைகளுமே மரணித்து விடுகின்றார்கள். அவங்க என்ன செய்யறாங்க, பொறுமையை மேற்கொண்டாங்க, மார்க்கத்துக்கு மாற்றமான காரியங்கள் செஞ்சிடாம பொறுமையை மேற்கொண்டு அல்லாஹ்விடம் நன்மை எதிர்பார்த்து அவங்க பொறுமையாக இருந்தால் அந்த குழந்தைகள் நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய என்ன செய்வாங்க, திரையாக என்ன செய்வாங்க, இருப்பார்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. நிறைய விஷயம் சொல்றாங்க. அந்த பயான் நபிகள் நாயகம் சொன்ன விஷயங்கள்ல இது ஒரு விஷயம். அப்போ ஃபகாலத் இம்ரஅத்துன் வசனத்தை, அப்பொழுது ஒரு பெண்மணி எழுந்து, ஒரு சஹாபி பெண்மணி எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, இரண்டு குழந்தைகள் பருவ வயதை அடைவதற்கு முன்னால் மரணித்து விட்டாலும் அவர்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வசனத்தை இரண்டு குழந்தைகள் மரணித்து விட்டாலும், அவங்க பிறந்து பருவ வயதை அடைவதற்கு முன்னால் மரணித்து விட்டாலும் அவங்களுக்கு என்ன செய்ய இந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாங்க சொல்றாங்க. இன்னொரு அறிவிப்புல வருகிறது, சலாசத்துன் லம் யப்லுகுல் ஹின்ஸ, பருவ வயதை அடையாத மூன்று குழந்தைகள் ஒரு பெண்ணுக்கு மரணித்து விட்டால் அந்த குழந்தைகள் நரகத்தை விட்டு தடுக்கக்கூடிய திரையாக இருப்பார்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெண்ணை எழுந்து இரண்டு குழந்தைகளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமான்னு கேட்கவும் நபிகள் என்ன செஞ்சாங்க, இரண்டு குழந்தைகளுக்கும் அந்த பாக்கியம், ரெண்டு குழந்தைகள் மூத்தாயிட்டாலும் அவன் நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய திரையாக இருப்பார்கள் அப்படிங்கிற செய்தி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல வந்து நமக்கு ஏராளமான சட்டங்கள் என்ன செய்தி இருக்குது. முதலாவது என்ன சட்டம் சொன்னோம்னா, பெண்களுக்கென்று ஒரு நாளை ஒதுக்கி அவங்களுக்கு வந்து மார்க்க கல்வியை போதிக்கலாம்னா போதிக்கலாம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் வந்து சஹாபி பெண்கள் ரசூலுல்லாஹ் கோரிக்கை வைக்கிறாங்க. அதிகமாக அவங்க பயான் யார் தான் கேட்கிறாங்க, ஆண்கள் தான் கேட்கிறாங்க. எங்களுக்கென்று ஒரு நாளை நீங்க என்ன செய்யுங்க, வாக்களிங்க. அந்த நாள்ல ஒரு எந்த இடத்துக்கு நாங்க வரணும்னு சொல்லுங்க, அந்த இடத்துக்கு நாங்க வர்றோம். நீங்க எங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி தந்த மார்க்க சட்டங்களை எங்களுக்கு என்ன செய்யுங்க, சொல்லித்தாங்க. பெண்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப பெண்களுக்கு என்ன செய்யலாம், தனியாக பயான் நிகழ்ச்சி மார்க்கத்தை போதிக்கக்கூடிய சபைகளை ஏற்பாடு செய்யலாம் என்பது இந்த ஹதீஸ்ல நம்ம கிடைக்கக்கூடிய சட்டம். இது போக இன்னும் ஏராளமான சட்டங்கள் இந்த செய்தியில் நம்ம கிடைக்குது. என்ன சட்டம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் சஹாபி பெண்கள் மார்க்கத்தை தெரிவதற்கு எந்த அளவிற்கு ஆர்வமாக இருந்தார்கள் அப்படிங்கிற விஷயம் நமக்கு கிடைக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சஹாபி பெண்கள் மார்க்கத்தை தெரிவதற்கு ரொம்ப ஆர்வப்பட்ட காரணத்தினாலதான் அவங்களாம் முன் வந்து நபிகள் நாயகத்தை என்ன செய்றாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. இன்றைக்கு நாம ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள்ல வந்து நம்ம மக்களை எல்லாம் அழைச்சு அழைச்சு தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, உட்கார வைக்க வேண்டியிருக்குது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து பெண்களே போய் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நபிகள் நாயகத்துல வந்து எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லி தர்றதுக்கு ஒரு சபை என்ன செய்யுங்க, ஏற்பாடு பண்ணுங்க. அப்ப அவங்க எந்த அளவுக்கு கல்வியில வந்து ஆர்வமாக இருந்தார்கள் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியுது. இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சஹாபி பெண்கள் எந்த அளவிற்கு இஸ்லாமிய அடிப்படை கொள்கையில வந்து ரொம்ப அறிவுடையவங்களா இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இதே சம்பவம் இன்னொரு செய்தியில வரும்போது நபிகள் நாயகத்துல வந்து பெண்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கென்று ஒரு நாளை ஒதுக்கி து அல்லிமுனா மிம்மா அல்லமக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்ததை எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு பெண்கள் கோரிக்கை வைக்கிறாங்க நபிகள் நாயகத்துல. அப்ப சஹாபா சஹாபி பெண்கள் மிக தெளிவாக விளங்கியிருக்கிறார்கள், நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நபிகள் நாயகத்துடைய சுய கருத்து கிடையாது. நபிகள் நாயகம் அவங்க சிந்தனையிலிருந்து அவங்க யோசிச்சு சொல்றாங்க அப்படின்னு அவங்க பெண்கள் என்ன செய்யல, சஹாபி பெண்களே விளங்குறாங்க, ஆண்கள் கண்டிப்பா விளங்கியிருக்க மாட்டாங்க. அப்போ நபிகள் நாயகம் காலத்துல வந்து அல்லாஹ்வின் தூதர் இறைவனிடமிருந்து செய்தியை பெற்றுத்தான் மார்க்கத்தை போதிக்கிறாங்க. இந்த மார்க்கம் என்பது நபிகள் நாயகத்துடைய சுய கருத்து அல்ல. ஏன்னு சொன்னோம்னா, யாராவது ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தங்களுடைய அவங்க வந்து சுய சுயமாகத்தான் அந்த மார்க்கத்தை சொன்னாங்க அப்படின்னு ஒரு ஆள் சொன்னாங்கன்னா அவன் காஃபிர், அல்ல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை அவங்க என்ன செய்யல, சுயமாக அவங்களா சிந்திச்சு சொல்லல, அல்லாஹ்விடம் இருந்து என்ன செய்ய முடியுது, அவங்களுக்கு இறை செய்தி வந்தது. ஆனா இந்த நபிகள் நாயகம் காலத்துல சஹாபி பெண்கள் கூட மார்க்கத்துல வந்து ரொம்ப தெளிவாக கொள்கையில இருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த கொள்கை தெளிவு இன்றைய காலத்துல இருக்குதானா இல்ல. இன்றைய காலத்துல யாரு சொன்னாலும் மார்க்கம் என்று புரியக்கூடிய, எதை சொன்னாலும் மார்க்கம் என்று புரியக்கூடிய அளவுக்கு தான் மக்களுடைய நிலைமை என்ன செய்து இருக்குது. யாராவது தெரிந்த ஒரு பிச்சைக்காரன் ஏதாவது பயான் பேசுனா வச்சுக்கிடுங்க, அதை முக்காடு போட்டுட்டு அவர் வாயிலிருந்து வரக்கூடிய எல்லாமே மார்க்கம். யாராவது ஒரு அஜரத்து வந்து எதை அடிச்சு விட்டாலும் அவர் வாயிலிருந்து சொல்லக்கூடிய எல்லாமே மார்க்கம். யாராவது தாடி வச்சு யாரும் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய எல்லாமே மார்க்கம். இப்படி வந்து மார்க்கத்துல வந்து தெளிவில்லாத இஸ்லாம் என்றால் எது, இஸ்லாத்தை எதை இஸ்லாமாக எடுக்க வேண்டும் என்ற அடிப்படை வந்து இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்கள பெரும்பான்மை மக்களுக்கு கிடையாது. ஆனா நபிகள் நாயகம் காலத்துல வந்து பெண்கள் கூட மார்க்கத்துடைய அடிப்படை தெளிவாக வழங்கியிருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இஸ்லாம் என்பது அல்லாஹ்விடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய இறை செய்தி தான், இறை செய்தி மட்டும்தான் இஸ்லாம் என்பதை விளங்குனதுனால தான் நபிகள் நாயகத்துல வந்து என்ன சொல்றாங்க, து அல்லிமுனா மிம்மா அல்லம கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தந்ததை நீங்க எங்களுக்கு என்ன செய்யுங்க, கற்றுக் கொடுங்க. நீங்களா வந்து நாலு கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லல, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு பெண்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு கொள்கையை வழங்கிய மக்கள், சஹாபாக்கள் கொள்கையை வழங்கிய மக்களாக இருந்தார்கள் என்பது நமக்கு தெளிவாக. அடுத்து வந்து பெண்கள் நபிகள் நாயகத்தை வந்து சொல்றாங்க, அதிகமாக உங்க பயான வந்து ஆண்கள் தான் என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது நமக்கு என்ன தெரியுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்துல பெண்களை விட ஆண்கள் தான் மார்க்க கல்வியை ரசூலுல்லாஹிலிருந்து பெற்றதிலும், அந்த மார்க்க கல்வியை பரப்புவதிலும், அந்த மார்க்க கல்வியை வந்து அந்த நாம் அவங்க கற்ற கல்வியின் பக்கம் மக்களை அழைப்பதிலும் ஆண்கள் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, முன்னோடியாக இருந்திருக்கிறாங்க. அப்போ ஆண்களும் பெண்களும் என்ன செய்யல, சமமாக இருக்கவில்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன செய்யறோம், இதுல இருந்து விளங்கிக்கிறோம். அடுத்து வந்து ஒரு ஆள் வந்து மார்க்கெட்டை தெரிஞ்சிருக்கிறார். மார்க்கெட்டை தெரிஞ்சவர்கிட்ட வந்து மார்க்கெட்டை தெரிஞ்சாலும் மதரசாவில போய் ஏழு வருஷம் படிக்கிறது மட்டும் விளங்கிடக்கூடாது. நாம ஒரு செய்தியை தெரிஞ்சாலும் பல்லியோ அன்னி வலோ ஆயா, என்னிடமிருந்து ஒரு செய்தியை தெரிந்தால் எடுத்து சொல்லுங்க நபியா சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு செய்தியை எடுத்து சொல்றதுக்கு தான் தெளிவா விளங்கிக்கணும். நம்ம எந்த செய்தியை எடுத்து சொல்ல போறோமோ அதை நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டு போய் எடுத்து சொல்லணும். நாமளே அரைகுறையா விளங்கிட்டு போய் என்ன செய்யக்கூடாது, எடுத்து சொல்லக்கூடாது. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்பதை நீங்கள் நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒன்ன நாம நன்றாக தெரிந்த பிறகுதான் பிற மக்களுக்கு எடுத்து சொல்லணும். தொழுகையை பத்தி சொல்ல போறோமா, தொழுகையை பத்தி நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். நோன்பை பத்தி சொல்ல போறோமா, நோன்பை பத்தி நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம எதை சொல்ல போறோமோ அதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் தெரிந்த பிறகுதான் சொல்லணும். யாருமே என்ன செய்ய முடியாது, உலகத்துல ஒரு ஆள் கூட என்ன செய்ய முடியாது, மக்களுக்கு மார்க்கத்தை போதிக்க முடியாது. அப்ப மார்க்கத்தை தெரிந்த ஒருவரிடம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்க வந்து எங்களுக்கு என்ன செய்யுங்க, மார்க்கத்தை சொல்லித்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க போய் சொல்லி கொடுக்கணும். அது வந்து நபிகள் நாயகத்துடைய வழிமுறை தான் பெற்றுக்கொள்றோம். ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்க, பெண்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி தந்ததை நீ எங்களுக்கு சொல்லி கொடுங்கன்னு சொன்னோம். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஒரு நாளை நியமிச்சு ஒரு நேரத்தை நியமிச்சு அங்க போய் அந்த பெண்களுக்கு போதிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி மார்க்கம் தெரிந்தவர்கள்ட்ட வந்து கே கோரிக்கை வைக்கப்படும் போது நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களுக்கு சொல்லித்தர மாட்டேன், வர முடியாது அப்படின்னு மறுக்கக்கூடாது. நம்ம மார்க்கத்தை தெரிஞ்சோம்னா நாம் அதை போதனை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். எல்லாருமே நம்ம தாய்களா இருக்கணும். எங்களுக்கு பயான் பண்ண தெரியாது, பேச தெரியாது அப்படின்னு ஒதுங்கி ஒதுங்கி போவது அது சரி, அது சிறந்த ஒரு பண்பு கிடையாது. நாம் என்ன செய்யணும்? மார்க்கத்தை வந்து எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். பயானா மட்டும் இல்லை, வீட்டில் மனைவி மக்களுக்கு எடுத்து சொல்லலாம், ஒரு சபையில எடுத்து சொல்லலாம். எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். ஒரு சபையாக இருந்து பயானாக எடுத்து சொல்வது ரொம்ப ஒரு சிறந்தது, மக்கள் கவனிப்பதற்கு அது என்ன செய்யும்? ஏற்றமானதாக இருக்கும். அப்ப நபிகள் நாயகத்தை வந்து அந்த பெண்கள் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? அந்த பெண்களுடைய கோரிக்கைக்கு செவிதாழ்த்துறாங்க. இப்ப நம்ம சில ஊர்கள்ல இருந்து நம்ம ஜமாத் எப்படி இயங்குறோம், ஊர்ல இருந்து என்ன செய்வாங்க? மாநில தலைமை கடிதம் போடுவாங்க, எங்க ஊர்ல நாங்கள் இத்தனை தேதி நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம், எங்களுக்கு இந்தந்த தாய்களை என்ன செய்யுங்க அனுப்பித்தாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? அந்த தாய்கள்கிட்ட கேட்டு அந்த ஊருக்கு நீங்க இத்தனாம் தேதி உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க போலாமா அப்படின்னு கேட்டா, இது மார்க் அடிப்படையில் வந்து நபிகள் நாயகத்தை முன்மாதிரி இருக்குது. பெண்கள் வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு நாளை வாக்களிச்சு அந்த நாள்ல எங்களுக்கு வந்து நீங்க மார்க்கத்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஒரு நாள்ல ஒரு நேரத்துல ஒரு இடத்தை என்ன செய்யறாங்க, வாக்களிக்கிறாங்க. அந்த இடத்துல போய் பெண்களுக்கு என்ன செய்யறாங்க, மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க. அதனால அந்த மாதிரி மக்கள் அழைக்கும் பொழுது அந்த மக்களுக்கு போய் மார்க்கத்தை சொல்வது நமக்கு கூடும் அப்படிங்கிற சட்டத்தை நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கணும். அதே போன்று குழந்தைகள் மௌத்தாயிட்டாங்கன்னா, பருவ வயதை அடைவதற்கு முன்பாக குழந்தைகள் மௌத்தாயிட்டாங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து மூமின்களுக்கு நரகத்தை விட்டு தடுக்கக்கூடிய திரையான செய்வாங்க, இருப்பாங்க. எதனால இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா, மௌத்தாயிட்டாலே அந்த பாக்கியம் கிடைச்சிடாது. அந்த துன்பத்தின் மீது பொறுமை என்ன செய்யணும், மேற்கொள்ளணும். சபுர், அவங்க பொறுமையை மேற்கொள்ளணும். நமக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்திற்கு அல்லாஹ் கூலி தருவான் அப்படின்னு நம்பணும். இந்த ரெண்டும் இருந்தா தான் பொறுமை இருக்கணும், அல்லாஹ் கூலி தருவான் நம்பணும். இந்த ரெண்டும் இருந்தா தான் அல்லாஹ் கிட்ட கூலி கிடைக்கும். குழந்தை மௌத்தா போச்சு, நம்ம எல்லா நம்பிக்கையும் இழந்து திட்ட வேண்டியதான் திட்டி எல்லாம் அல்லாம நிராசை அடைஞ்சு அதுக்கு பிறகு எனக்கு அல்லாஹ் வந்து என்ன செய்வான், அது மறுமையில் தருவாங்கிறது கிடையாது. அந்த துன்பம் ஏற்பட்ட கணத்தில் இன்னம சபுரு இந்த சதமத்தில் ஊலா, பொறுமை என்பது அந்த துன்பம் நிகழ்ந்த முதல் கணத்திலே என்ன செய்யணும், ஏற்பட வேண்டும். அப்ப அந்த மாதிரி நமக்கு துன்பங்கள் ஏற்படும் போது நம்ம அதை பொறுமையை மேற்கொள்ளும் போது அல்லாஹ் நன்மை எதிர்பார்க்கும் பொழுது நமக்கு அதை என்ன செய்யும், மறுமை நாள்ல அப்படி இருந்தா தான் மறுமை நாள்ல அந்த குழந்தைகள் என்ன செய்வாங்க, நரகத்தை விட்டு தடுக்கக்கூடிய திரையாக அல்லாஹ் அவங்களை நமக்கு என்ன செய்வான், ஆக்குவான். அப்ப இதுவும் அதே போன்று ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, நபிகள் நாயகம் காலத்துல வந்து ஒரு சஹாபி என்ன செய்வாராம், ரசூலுல்லாஹ்க்கு சபைக்கு வரும்போது தன்னுடைய மகனோடு என்ன செய்வார், வருவார். எப்ப பார்த்தாலும் மகனோடு தான் என்ன செய்வார், சபையில வந்து உட்காருவார். அவர் மட்டும் ரசூலுல்லாஹ்வோட சபையில உட்கார மாட்டார், அவருடைய மகனோடையும் வந்து என்ன செய்வார், உட்காருவார். அப்போ ஒரு நாள் வந்து மகன் இல்லாமல் வர்றார். அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய மகன் என்ன செஞ்சிட்டான், இறந்து போயிட்டான், ரொம்ப கவலையோடு சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க, சொர்க்கத்துல வந்து எல்லா வாசல் வழியாகவும் நாளைக்கு அந்த மகன் வந்து உங்களை என்ன செய்வாரு, சொர்க்கத்துக்கு அழைத்து போகக்கூடிய ஒரு ஒரு ந- ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு என்ன செய்யும் கிடைக்கும். நபிகள் என்ன செய்றாங்க, அவருக்கு நற்செய்தி சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு குழந்தை இறந்தாலும் அந்த குழந்தை வந்து நம்ம பொறுமையை மேற்கொண்டு எல்லாம் நன்மை எதிர்பார்த்தோம்னு சொன்னோம்னா அந்த குழந்தை என்ன செய்யும், நரகத்தை விட்டு தடுக்கக்கூடிய திரையாக அந்த பெற்றோருக்கு இருப்பார்கள் அப்படிங்கிற செய்தி நம்ம என்ன செய்யறோம், இந்த ஹதீஸ்கள் இந்த செய்தியில் நம்ம எடுத்துக்கொள்றோம். அப்ப இப்படி பல சட்டங்கள் இந்த செய்தியில் என்ன செய்து உள்ளடங்கி இருக்குது. அடுத்து அடுத்த செய்தி நூத்தி மூன்றாவது ஹதீஸுடைய உலகத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் நாம் விரிவாக காண்போம். வாஹ தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.